ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த அந்த வழக்குல இன்றைக்கு உச்சநீதிமன்றம் மிக தரமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. ஆளுநர் ரவி அவர்கள் மசோதாவை வந்து முடக்கி வச்சிருந்தது சட்ட விரோதம். அதே போல குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவர்களுக்கு அனுப்பியதும் சட்டவிரோதம். அதை நாங்க ரத்து பண்றோம். எங்களுடைய சொந்த அதிகாரமான பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி இந்த மசோதாக்களுக்கு நாங்களே ஒப்புதல் தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே பேரறிவாளன் விடுதலை வழக்குலதான் இந்த பிரிவை உச்சநீதிமன்றம் பயன்படுத்துறாங்க. இப்ப மறுபடியும் அந்த பிரிவை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ இது வந்து ஒரு தமிழ்நாடு அரசு ஆளுநருக்கு இடையேயான ஒரு பிரச்சனை. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வில்சன் அவர்களுக்கு ஒரு ஸ்வீட் எடுத்து கொடுத்து கொண்டாடுறாரு. தமிழ்நாட்டுடைய சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் அத்தனை பேருமே ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறாங்க. சமூக வலைதளம் முழுக்க மக்கள் அனைவருமே அஹ் ரவி அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை வந்து பகிர்றாங்க. மூத்த பத்திரிகையாளர் பலருமே வந்து உடனடியாக ரவி அவர்கள் ராஜினாமா பண்ணணும் அப்படின்றாங்க. எதற்காக இவ்வளவு எதிர்ப்புகள் ரவி அவர்களுக்கு? நீங்க இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து ரவி அவர்கள் நடந்து கொண்ட விதம் தான் வந்து இன்னைக்கு மக்களை வந்து இவ்வளவு தூரம் மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கிறது. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ் மண்ணுக்கு எதிராக, தமிழ் மக்களுக்கு எதிராக அவர் நடந்து கொண்ட விதம் தான் இன்றைக்கு மக்களுக்கு வந்து இந்த தீர்ப்பு மீது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் ஒரு விருப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா இப்ப நீங்க கடந்த இரண்டு மூன்று முறை அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வந்து தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக மாற்றப்படுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆளுநர் உரையில பாத்தீங்கன்னா என்ன செய்யறாருன்னா முக்கியமான சில வார்த்தைகள் எல்லாம் விடுறார். பெரியார், அண்ணா, காமராஜர், சமூக நீதி, பகுத்தறிவு போன்ற மாநில சுயாட்சி போன்ற வார்த்தைகளை எல்லாம் விட்டு விட்டு படிக்கிறார். அடுத்து இருபத்தி மூணுல என்ன செய்யறாரு, நாங்க வந்துட்டு நான் வாசிக்க மாட்டேன்னு உட்காந்துக்கிறார். அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் என்ன பண்றாரு, ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒட்டுமொத்தமாக வந்து விட்டு உடனே சென்று விட்டார். ஆக இப்படி தமிழ்நாட்டு மக்களுடைய ஒரு இதயமாக விளங்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த சட்டமன்றத்திற்கு அதனுடைய மாண்பை மதிப்பை மதிக்க தெரியாத ஒருத்தரா தான் அவர் இருந்தார். அதே போல ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏதோ தான் வைத்துக் கொண்டதுதான் சரி, தன்னுடைய கருத்து தான் சரி அப்படின்னு எல்லாரும் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னோம்னா அவர் தமிழகம்னு போடுவார். அப்போ ஒரு பெரிய வெறுப்பு கிளம்பிய பிறகுதான் அவர் தமிழ்நாடுன்னு மாத்தினார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராகவே அவர் செயல்பட்டு வந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு அவர் வந்து சட்ட ரீதியாக ஒரு பின்னடைவு சந்தித்திருக்கிறார். கிட்டத்தட்ட வந்து அவர் நியாயமாக பார்த்தால் இந்த பதவி விட்டு அவர் விலக வேண்டும் அப்படிங்கிற கருத்து தான் இன்னைக்கு நிறைய பேர் பதிவு பண்றாங்க சமூக வலைத்தளங்களில் மு முழுவதுமே வந்து. அதே போல பெரும் பெரும் பத்திரிகையாளர்கள் இப்போ இந்து என் ராம் போன்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எழுபத்தைந்து ஆண்டு காலமாக நாங்கள் பார்த்திராத ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இந்த மாதிரியான ஒரு தீர்ப்புக்கு இந்நேரம் அவர் வந்து ராஜினாமா செய்திருக்கணும். ஏன்னா தீர்ப்பு வெளியாகி மூன்று நான்கு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்ப இன்னைக்கு வந்து கிளம்பிடுவாரா அவரு, கிண்டிய விட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தனக்கு விரும்பாதது வந்து சட்டமன்றத்துல நடக்கிறது நடக்கிறதையே சகிச்சு கொள்ள முடியாம அங்கிருந்து கிளம்புனவரு இங்க வந்து அவருக்கு விரும்பத்தகாத விஷயங்கள் இன்றைக்கு பொது வெளியில நடக்குது, தீர்ப்பே இப்படி வந்துருச்சே என்று அவர் கிளம்பி விடுவாரா என்றுதான் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கெல்லாம் அப்படி அவர் போவார்னு தோணலை. ஏன் அப்படின்னா வந்து நமக்கு ஒரு பழமொழி இருக்கு, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனிதனுக்கு ஒரு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை பொறுத்தளவில் நீங்கள் கேள்வியிலேயே குறிப்பிட்டதை போல பேரறிவாளன் வழக்கிலேயே இவர் செயல்படலை. இவருடைய அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் தன் கையிலே எடுத்துதான் பேரறிவாளன் அவர்களை விடுதலை செய்தது. அதே போல அடுத்து பாத்தீங்கன்னா பொன்முடி அவர்களுடைய பதவி பிரமாண விவகாரம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் தன்னுடைய அமைச்சர்கள் யாரை சேர்த்துக்கணும்ன்றாரோ அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதுதான் ஆளுநருடைய வேலை. அப்போது செய்து வைக்க மாட்டேங்கிறார். நீதி உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றம் இன்று மூன்று மணிக்குள் நீங்கள் செய்து வைக்கிறீர்களா, இல்லை என்றால் நாங்களே அதை செய்து வைக்க வேண்டியது நேரும் அப்படின்னு சொன்ன பிறகு மூன்று மணிக்கு இவரே செய்து வைத்தார். இப்படி நாம் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா இன்னைக்கு பஞ்சாபினுடைய ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் கூட இது போன்ற ஒரு கண்டனத்தை எதிர்கொள்ள முடியாமல் பதவி விட்டு விலகினார். ஆனால் இவர் வந்து அத்தனையும் கேட்டுக்கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால் இவருக்கு அதை பற்றியெல்லாம் இவர் மான ரோஷம் இதெல்லாம் பத்தி சிந்திக்கிற ஒரு ஆள் மாதிரி தெரியல என்கிற அளவில் தான் இவருடைய நடவடிக்கைகள் இருக்கிறது. ஆக இப்படி இவர் மக்கள் மத்தியில் இவர் வெறுப்பை சம்பாதித்த ஒருத்தர் எப்படி நீதிமன்றத்தில் வந்து அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க இந்த அரசு எடுத்த ஒரு மிகச் சரியான ஒரு நிலைப்பாடு. அந்த சட்ட போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இதை சாதிக்க முடிந்திருக்கிறது. அதாவது கலைஞர் என்ன பண்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பேரறிஞர் அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு முதல்வராக பொறுப்பேற்ற உடனே மாநில சுயாட்சி குறித்து ஆராய்வதற்காக நீதியரசர் ராஜமன்னார் தலைமையில் ஒரு கமிஷன் போடுறார். அந்த நீதியரசர் ராஜமன்னார் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஆளுநர் என்பவர் அரசியலமைப்பின்படி ஒரு பதவியை பதவியை வகிப்பவரை தவிர ஒன்றிய அரசினுடைய முகவர் அல்ல. He is not a agent of the union அப்படின்னு வார்த்தையவே அவர் அந்த அவருடைய ஆணையத்தினுடைய அறிக்கையில் பயன்படுத்தி இருப்பார் நீதியரசர் ராஜமன்னார். இன்றைக்கு அன்னைக்கு அண்ணா அவர் கலைஞர் போட்ட வந்த ஒரு ஆணையம் அப்படி சொன்னது. ஆனால் இன்றைக்கு உண்மையில் ஸ்டாலின் போட்ட ஒரு வழக்கு அதை உண்மையாக்கி இருக்கிறது. அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் படிதான் செயல்பட வேண்டும் அப்படிங்கறத இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லி இருக்கிறது.
ஆளுநருக்கு எதிராக வழக்கே தொடர முடியாது, ஆளுநர் நீதிமன்றத்திற்கு பதில் சொல்ல தேவையில்லை, இப்படியெல்லாம் தான் கடந்த காலங்கள்ல பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்க சொன்னதை போல இந்து என் ராம் அவர்கள் எழுபத்தஞ்சு ஆண்டு காலத்துல நீதிமன்றத்துல வரலாறுலயே இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்தது இல்லைன்றாங்க. காலையில மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam அவர்கள்ட்ட பேட்டி எடுக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய நாற்பத்தஞ்சு வருஷ பத்திரிகை வரலாற்றுல இப்படி ஒரு தீர்ப்பை நான் பார்த்ததே இல்லை அப்படின்றாரு. எப்படி இந்த தீர்ப்பு சாத்தியமாச்சு? ஏன்னா ஆளுநருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி ஆளுநருடைய வழக்கு போகும்போது கூட உட்கார்ந்து ஒன்னா உட்கார்ந்து பேசி முடிவெடுங்க, ரெண்டு பேரும் சமரசம் ஆயிக்கிங்க அப்படின்னு சொல்லி தான் தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ ஒரு இப்படி ஒரு முழுமையான ஒரு தீர்ப்பு, ஆளுநருக்கு ஒரு கடிவாளம் போட்டிருக்கிறாங்க. மசோதா அனுப்புனா கூட அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு மாசமோ இல்ல மூணு மாசத்துக்குள்ளேயோ நீங்க வந்து முடிவெடுக்கணும் அப்படின்றதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தையே திருத்தம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு மாதிரி இருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சு?
இல்ல, கண்டிப்பாக இது வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு போராட்டம் தான். இப்போ முதன் முதல் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அரசு அமைந்த பிறகு என்ன பண்றாங்கன்னா, இருபத்தி ரெண்டு சட்ட முன்வடிவுகள் வந்து ஆளுநரிடம் வந்து நிலுவையில் இருக்கு. அதற்காக தான் முதல் முதல்ல வழக்கு தொடரப்படுது. அந்த வழக்கில் தான் நீங்கள் குறிப்பிட்டதை போல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க why don't you have a tea meeting அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஏன் டீ சாப்பிட்டுட்டு பேசலாமே அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்திற்கு மதிப்பளித்து மீண்டும் ஸ்டாலின் அவர்கள் வந்து நேரடியா போய் ஆளுநரை பார்க்கிறார். பார்த்து விட்டு மறுபடியும் அந்த மசோதாக்கள் பற்றி எல்லாம் பேசுகிறார்கள். அப்போது என்னன்னா ஒரு சில மசோதாக்களுக்கு வந்து இப்ப அவர் என்ன பண்றாருன்னா கன்சென்ட் கொடுக்கிறார், அதாவது ஒப்புதல் அளிக்கிறார். அளித்து விட்டு அதன் பிறகு வந்து என்னன்னா மறுபடியும் அந்த வழக்கு வந்து தொடர்ந்து நிலுவையில தான் இருக்கு. இவங்க போட்ட அந்த இருபத்தி ரெண்டு மசோதாக்களுக்கான வழக்கு என்பது வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய மெயின் பிரேயர், அதாவது முக்கிய வேண்டுகோளே அந்த வழக்குல என்ன அப்படின்னா, இப்போ இப்போது நீங்கள் குறிப்பிட்டீர்களே அந்த ஒரு மாதத்திலிருந்து மூன்று மாத கால அவகாசம் அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா அந்த ஆஸ் சூன் as possible என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு பல்வேறு விதமாக அவர் விளையாடி கொண்டிருந்தார். ஏன்னா ஆஸ் சூன் as possible தான், ஆனா இவர் வந்து ஆஸ் லேட் as possible, அது எவ்வளவு தூரம் ஒரு ஒரு மனிதன் தாமதப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் தாமதப்படுத்தி கொண்டிருந்தார். ஏன்னா பேரறிவாளன் வழக்கிலே உச்சநீதிமன்றம் பயன்படுத்திய அந்த பதம் பார்த்தீங்கன்னா இன்ஆர்டினேட் டிலே, ஏற்றுக்கொள்ள முடியாத தாமதம் அப்படிங்கிறத அவங்க அன்னைக்கு பயன்படுத்தினாங்க. அது வந்து ஆர் என் ரவியை பொறுத்தளவு எல்லா அவருக்கு வருகிற எல்லா சட்ட முன்வடிவுகளுக்கும் அது பொருந்தும். ஆக அப்படி இருக்கிற சூழலில் தொடர்ச்சியாக அவருடைய செயல்பாடு இப்படியே இருக்குதுன்ற நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் இருபதாம் தேதி வந்து அந்த முந்தைய வழக்கு வந்து விசாரணைக்கு வர இருந்தது. அப்போ விசாரணைக்கு வர இருக்கிற சூழலில் இவர் என்ன பண்றாருன்னா, எல்லா கோப்புகளையும் வேக வேகமா நம்ம முடிவு எடுத்துட்டு என்கிட்ட எதுவுமே பெண்டிங் இல்லை அப்படின்னு நான் நீதிமன்றத்துக்கு சொல்லணும் என்பதற்காக ஒரு பத்து ம சட்ட முன்வடிவுகளை என்ன செய்யறாருன்னா, ஐ வித்ஹோல்ட் அக்சன்ட் என்று மட்டும் குறிப்பிட்டு அதை கையெழுத்திட்டு அனுப்புறார். அப்ப அது உடனடியாக என்ன பண்றாங்கன்னா நவம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் அதை திருப்பி அனுப்புறார். ஒரு வார காலகட்டத்துக்குள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வருது. அப்போ உடனடியாக சமயோசிதமாக யோசித்த அரசு என்ன பண்ணுதுன்னா, தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய சிறப்பு கூட்டத்தொடரை நவம்பர் பதினெட்டாம் தேதி கூட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த பத்து மசோதாக்களையும் மீண்டும் நிறைவேற்றி அனுப்புகிறார். அந்த இடம்தான் இவர் இடறிய இடம். என்ன பண்றாரு, அந்த பத்தையும் வந்து மறுபடியும் உடனே அவர் வந்து என்ன பண்றாருன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு. அப்போ அதுதான் இங்க வந்து சிக்கலே. அப்ப இந்த அடுத்து வந்து அதை எதிர்த்து மறுபடியும் ஒரு துணை வழக்கு தொடர் தொடரப்படுது. அப்ப அந்த வழக்கு தான் இந்த வழக்கு, ரிட் பெட்டிஷன் W P C number one two seven three nine and one two seven one bar two thousand twenty three. அதான் இந்த இரண்டு வழக்கு. அப்ப இந்த இரண்டு வழக்குமே பல்கலைக்கழகங்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு என்பதால ஒன்று ஒன்றில் வந்து தமிழ்நாடு ஆளுநரை எதிர்த்தும், இன்னொன்று வந்து பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் பொறுப்பிலே ஆளுநர் இருப்பதால் பல்கலைக்கழக வேந்தரை எதிர்த்தும் என்கிற வகையில் இந்த இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. அப்போ அதுல என்ன சொல்ல வாதிடப்பட்டது அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு இருநூறின் படி ஒரு ஆளுநருக்கு ஒரு சட்ட முன்வடிவு வரும் பட்சத்தில் அவர் மூன்று விதமான முடிவுகளைத்தான் எடுக்க முடியும். ஒன்று, அந்த சட்ட முன்வடிவை ஏற்று ஒப்புதல் அளித்து சட்டமாக்கணும். இரண்டாவது, அதை அவர் திருப்பி அனுப்பலாம். மூன்றாவது, அதை அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். இந்த மூன்றில் அவர் என்ன பண்ணிடுறாருன்னா திருப்பி அனுப்பிடுறார். அப்ப திருப்பி அனுப்பப்பட்ட மசோதா மீண்டும் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டால் அங்கே த்ரீ ஆப்ஷன்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஆப்ஷன் தான், நிறைவேற்றி ஆக வேண்டும், ஒப்புதல் அளித்தே ஆக வேண்டும். அப்போ இவர் என்ன பண்றாரு, அது தெரியாம அதை வந்து மறுபடியும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறார்.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இப்போ இரண்டாவது முறையாக சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பும் போது அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாது, கையெழுத்து தான் போட்டாகணும் அப்படின்றது விதி. அது எல்லாருக்குமே தெரியும். உச்ச நீதிமன்றமும் அது இதற்கு முன்பு அந்த விசாரணையிலுமே அதான் சொன்னாங்க. இது திரௌபதி முர்மு அவர்களுக்கு தெரியாதா? ஏன்னா அவங்க இவ்வளவு நாட்கள் இவர் அனுப்பி கிட்டத்தட்ட ஒன்றரை வருடத்திற்கு மேலாக அவங்க அப்படியே சும்மாவே வச்சிருந்தாங்க. அப்ப இப்ப கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு என்பது ரவி அவர்களுக்கு மட்டுமல்ல, இதை சும்மா வச்சிருந்த முர்மு அவர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமே.
கண்டிப்பாக, ஏன்னா இந்த வழக்கிலேயே வந்து பாத்தீங்கன்னா ரவி தோற்றது ரவி அல்ல, ஒன்றிய அரசு. அதுதான் காரணம். நான் முன்னரே குறிப்பிட்டதை போல ரவி வந்து ஒன்றிய அரசினுடைய முகவர், is agent of union government. ஏன்னா இப்ப யார் வாதிட்டார்? இப்போ திமுகவினுடைய இந்த தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்கியும் அபிஷேக் மனு சிங்வியும் வில்சன் அவர்களும் வாதிட்டார்கள். rn ravi சார்பா வாதிட்டது யாரு? அட்டர்னி ஜெனரல், ஒன்றிய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணி வாதிட்டார். அப்ப என்ன அர்த்தம்? ஒன்றிய அரசினுடைய நிலைப்பாடு தான் இங்கே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அவருடைய ரவியின் சார்பாக பதில் சொன்னது ஒன்றிய அரசு தான். அப்போ கவர்னரை வந்து ஆளுநரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகமும் ஆஹ் இங்கே வந்து தோல்வி அடைந்திருக்கிறது. அமித்ஷாவுடைய மிகப்பெரிய தோல்விதான் இந்த தீர்ப்பு. அப்போ அதே போல வந்து ஆளுநர் rn ravi யை தொடர்ந்து பதவியிலே வைத்திருக்கக்கூடியவர் யாரு? திரௌபதி முர்மு. ஏன்னா இவருக்கு ஐந்தாண்டு கால பதவிக்காலம் என்பதே முடிந்து விட்டது. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, once five years from their appointment or until the pleasure of the president அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஆளுநருடைய நியமனத்தில் இருக்கக்கூடிய விதி. அப்போ ஐந்தாண்டு பத இவருக்கு முடிவடைந்தாலும் கூட பிளஷர் ஆஃப் the president, குடியரசுத் தலைவர் விரும்புகிற வரை பதவியில் நீடிக்கலாம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் பதவியில் இருக்கார். அப்போ அவரை பதவியில் வைத்திருக்கிற குடியரசுத் தலைவரும் இந்த இடத்துல பொறுப்பு இருக்கிறார். இன்னொன்று வந்து இப்ப நீங்க குறிப்பிட்டதை போல மசோதா தனக்கு சம்பந்தம் இல்லாத மசோதா ஒண்ணு வருது. அப்போ அந்த மசோதாவை எனக்கு எதுக்கு அனுப்புனீங்க, நீங்க தான் அப்படி பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு அவருக்கு சொல்லியிருக்கணும்.
அப்ப அதையும் வந்து அவர் குறிப்பிடவில்லை. ஆனால் அவ்வாறு முர்மு அவர்கள் அதை செய்யல. அப்போ அந்த இடத்தில் வந்து கண்டிப்பாக ரவி மேல் எவ்வளவு தவறு இருக்கிறதோ அதே தவறு வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு இருக்கிறது, ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது, குடியரசுத் தலைவருக்கும் இருக்கிறது. ஆக இதைத்தான் வாதத்திலே அவர்கள் வந்து முன்வைத்தார். ஆனா ஒன்றிய அரசின் சார்பில் வாதிட்ட வெங்கட்ரமணி அவர்கள் என்ன குறிப்பிட்டார்னா, அட் எனி ஸ்டேஜ், அதாவது வந்து குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் வந்து அனுப்பக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அனுப்புவதற்கான ரைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அட் எனி ஸ்டேஜ் இருக்கு அப்படின்னு சொன்னார் அவர். அதாவது முதல் முறை அல்ல, இரண்டாம் முறையிலும் இருக்கிறது என்பதுதான் அவருடைய வாதம். அப்படி இரண்டாம் முறையில் அப்படி அவருக்கு உரிமை இல்லைங்கிறது தான் வந்து இன்றைக்கு தீர்ப்பு. அப்போ தமிழ்நாடு அரசின் சார்பாக என்ன வாதிடப்பட்டதோ அந்த வாதங்களை ஒன்றிய இந்த உச்சநீதிமன்றம் இன்றைக்கு முழுமையாக எடுத்துக்கொண்டிருக்கு. அப்ப அந்த வாதங்களை முழுமையாக எடுத்துக்கொண்ட காரணத்தினால் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த பத்து மசோதாக்கள் வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவை. அப்ப நீங்க அவங்க என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா ஆளுநர்கிட்ட, அப்ப ஏன் இதை முதல் முறையே நீங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பல? இது குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டிய மசோதான்றது ரெண்டாவது அனுப்பும் போதுதான் தெரியுமா, முதல் அனுப்பும் போது தெரியாதா அப்படிங்கிறத அவங்க வைத்த கேள்வி. அப்போ இந்த இடம் வந்து ஆளுநருக்கு வந்து அவர் தவறு செய்திருக்கிறார் என்பதை முழுமையாக உணர்த்தி விட்டது. இன்னொன்று வந்து எப்போதுமே ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு சில வாய்ப்புகள் வழங்கப்படும், எடுத்த உடனேயே வந்து இது இருக்காது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா பலரெல்லாம் இப்போ நம்முடைய முதல்வர் அவர்களையே குறைத்து மதிப்பிட்டுலாம் பேசுவாங்க, என்ன ஆளுநர் இவ்வளவு பண்றாரு, இவர் அமைதியா இருக்காரு, இந்நேரம் வந்து இப்படி பண்ணிருக்கோம், அந்த அம்மானா இப்படி பண்ணிருக்கோம், அப்படி இப்படின்னு எல்லாம் பேசினவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனால் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு பொறுமையாக நின்று அந்த காரியத்தை எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி முடித்திருக்கிறார். அப்போ ஒருவர் மீதான அந்த குற்ற செயல்கள் அதிகரிக்க அதிகரிக்க அதிகரிக்கும் போது என்ன ஆகும்னா உச்சபட்ச தண்டனை கிடைக்கும். அப்ப எனக்கு முதல்ல ஒரு தவறு என் மேல வருதுன்னா அதுக்கு ஒரு மன்னிப்பு கூட கிடைக்கலாம். ஆனால் என்னுடைய தவறு என்பது அளவு கூடிக்கொண்டே போகும்போது எனக்கு தண்டனை உறுதி. அந்த நிலைக்கு rn ravi வந்திருக்கிறார். இப்ப பேரறிவாளன் விவகாரத்திலேயோ இல்ல அடுத்து பொன்முடி பதவியேற்பு விவகாரத்திலேயோ மீண்டும் மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இப்ப இந்த சட்ட முன்வடிவுகளில் முதல் முறை வந்து நீங்க அழைத்து பேசுங்க, நீங்க கன்சிடர் பண்ணுங்க, இப்படி எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு மனு சட்ட முன்வடிவும் உங்களுக்கு அனுப்பிவிட்டு ஒரு வழக்கு தொடர வேண்டுமா அப்படின்லாம் கேட்டாங்க. ஆனா எந்த இடத்திலும் ரவி தன்னை திருத்திக் கொள்ளவில்லை. அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்து சட்ட முன்வடிவுகளுக்கு அனுமதி கொடுத்தது மாத்திரமின்றி திமுக கேட்ட அந்த இந்த அரசு கேட்ட முக்கியமான அந்த வேண்டுகோள், அதாவது காலக்கெடு நிர்ணயிக்கணும். ஏன்னா இந்த காலக்கெடு விதிக்கப்பட்டால் இந்த இடத்துல நாளைக்கு rn ravi இல்லாம இன்னொரு ஆளுநர் இருந்தாலோ, இல்ல முதல்வராக மு க ஸ்டாலின் இல்லாம நாளைக்கு வேறொருவர் இருந்தாலோ இது பொருந்தும். அப்படித்தான் இன்றைக்கு அதற்கான காலக்கெடு கொடுக்கப்பட்டிருக்கு.
அதாவது நீங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டுமோ அல்லது திருப்பி அனுப்ப வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்தால் அதை ஒரு மாத காலத்திற்குள் செல்ல செய்ய வேண்டும். இல்ல உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் அதை அவர்களை அழைத்து பேசி அதன் பிறகு அதன் மீதான முடிவை எடுப்பதற்கு உங்களுக்கு மூன்று மாத கால அவகாசம் என்று சொல்லி இருக்கிறது. அப்போ இனி வந்து ஒரு சட்ட முன்வடிவு அனுப்பப்படுமேயானால் அதை ஒரு மாத காலத்திற்குள்ளாகவோ இல்ல அதிகபட்சம் மூன்று மாத காலத்திற்குள்ளாகவோ அதன் மீதான முடிவை வந்து ஆளுநர்கள் தெரிவித்தாக வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டாயத்தை இன்றைக்கு இந்த தீர்ப்பு ஏற்படுத்தியிருக்கு.
இப்ப இதுலதான் ஒரு பாயிண்ட், இந்த பாயிண்ட் நீங்க சொன்னீங்கல்ல, மூன்று மாத காலம்குள்ளதான் எதா இருந்தாலும் முடிவு பண்ணணும் அப்படின்றது. இது தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியா முழுக்க ஒரு ரூலாவே மாறிடுச்சு. இப்ப பக்கத்து மாநிலமா இருக்கக்கூடிய கேரளாவுடைய சிஎமான பினராயி விஜயன் அவர்களே முதலமைச்சர் ஸ்டாலினை பாராட்டி பேசுறாரு, அந்த தீர்ப்பு வந்து வரவேற்கிறாரு, வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புன்றாரு. ஏன்னா நம்மை போலவே கேரளாவிலுமே பல மசோதாக்கள் நிலுவையில் இருக்கு, மேற்கு வங்கத்திலும் நிலுவையில் இருக்கு. பாஜக ஆளாத மாநிலங்கள் அத்தனையுமே கவர்னரை வச்சுதான் முடக்கிட்டு இருக்க சூழ்நிலையில இப்போ அந்த மசோதாக்கள் எல்லாமே மூன்று மாசத்துக்குள்ள முடிவு கட்டிடணும் அப்படின்ற ஒரு நிலைமையை உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தி இருக்கிறது என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு வழியை ஏற்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
கண்டிப்பாக நான் பல முறை என்னுடைய நேர்காணலில் நான் மீண்டும் மீண்டும் சொல்வது ஒண்ணுதான். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுக்கக்கூடிய வழக்குகள் அத்தனையுமே வந்து பிற்காலத்தில் வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு தீர்ப்புகளாக அமையும். அது இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்துக்கே அது வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணும் அப்படின்றத நான் பலமுறை வலியுறுத்தி இருக்கிறேன். அதே போலதான் இந்த தீர்ப்பையும் இன்னைக்கு இது வந்து இப்ப மேற்கு வங்காளமா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், பஞ்சாபா இருக்கட்டும், எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் எல்லாம் ஆளுநரால் அவர்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த இடத்திலெல்லாம் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு அவர்களுக்கு துணை நிற்கும். ஒரு மாத காலத்திலிருந்து மூன்று மாத காலத்திற்குள்ளாக அவர்களுக்கு வந்து முடிவு கிடைக்கும். அது மட்டுமின்றி இன்னும் அருமையாகவே சொல்லியிருக்கிறார்கள், அமைச்சரவையினுடைய கூட்டு முடிவுக்கு கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர். There is no absolute veto and pocket veto என்று சொல்கிறார்கள். தனிப்பட்ட விருப்புரிமை என்பது ஆளுநருக்கு இருக்கவே கூடாது. அமைச்சரவை என்ன சொல்லுவதோ அதைத்தான் அவர் செய்ய வேண்டும் அப்படின்றாங்க. இதற்கு முன்பாக இவர் பல முறை தனக்கு வானளாவிய அதிகாரம் இருப்பதாக தானே நினைத்து கொண்டு பேசியிருக்கார். ஆஹ் அதே மாதிரி வந்து நான் உன்னை வந்து நிறுத்தி வச்சுட்டேனாலே நான் நிராகரிச்சிட்டேன்னு பொருள்னு பேசியிருக்கார்.
இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, நான் சொல்றதை நீங்க கேட்கல அப்படின்னா கோர்ட்ல போய் குட்டுப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த துணைவேந்தர் நியமனத்திலேயே யூஜிசி மெம்பரை போடுங்கன்ற விஷயத்திலேயே சொன்னாரு அவரு.
கண்டிப்பாக அதை தான் வந்து இப்போ எப்படி இந்த திரை பழைய திரைப்படங்கள்ல எல்லாம் ஒருத்தரை ஏதாவது ஒண்ணு சொன்ன உடனே அப்படியே சப்பு சப்புன்னு அடிக்கிற மாதிரி காட்டுவாங்க இல்லையா, எங்கிட்ட எங்கிட்ட திருப்பி திருப்பி அடி விடணும் இல்லையா, அது மாதிரி ஒரு நிலைதான் இன்றைக்கு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு உச்சநீதிமன்றம் தந்திருக்கிறது. அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா இன்னொரு மிகச்சிறப்பு என்னை பொறுத்தளவில் இந்த தீர்ப்புல ஒரு சிறப்பம்சமாக நான் என்ன பார்க்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பை சிதைக்கிற ஒரு வேலையிலே தான் ஒன்றிய அரசு ஈடுபட்டது. அதற்கு முழு முழு முக்கிய காரணமாக ஒரு துணையாக இருந்தவர் ஆர் என் ரவி. இன்னைக்கு வந்து அதை மீட்டெடுக்க தமிழ்நாட்டின் கல்வி கட்டமைப்பை காப்பாற்றுகிற ஒரு முயற்சியில வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு பெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து காவி கல்விக்கூடங்கள் அனைத்தையும் காவி கூடாரமாக மாற்றுவதற்காக உங்களுக்கு ஒவ்வொரு பேராசிரியரா போய் உங்களுக்கு செனட் உறுப்பினர் வாங்கி தரேன், உங்களுக்கு சிண்டிகேட் உறுப்பினர் வாங்கி தரேன், உங்களை துணைவேந்தர் ஆக்குறேன் என்றெல்லாம் சொல்லி பாஜகவை நோக்கி இன்னைக்கு பேராசிரியர்களை இழுத்து கொண்டிருந்தார். ஆக அந்த நிலையை இன்னைக்கு உங்களுக்கு வந்து நான் ஆளுநருடைய ரெப்ரசன்டேட்டிவ் வாங்கி தரேன், செனட்லயும் சிண்டிகேட்லயும் ஆளுநர் பிரதிநிதி நியமிப்பாங்க, அப்ப அதெல்லாம் வாங்கி தரேன் என்றெல்லாம் ஆசை வார்த்தை காட்டி பலரை வந்து அவர்களுடைய சித்தாந்தங்களை சித்தாந்தத்தை நோக்கி இழுத்து கொண்டிருந்தார். ஆனா இன்றைக்கு வந்து அதை அடித்து நொறுக்கி இன்றைக்கு பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் முதல்வர் தான்ங்கிற ஒரு நிலையை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அப்ப இதன் மூலமாக நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய மாணவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். வருங்கால தமிழ்நாட்டு கல்வி நிலை வந்து இதைவிட இன்னும் சிறப்பாக போகும் என்கிற ஒரு நம்பிக்கை வந்து, ஏன்னா இன்னைக்கு எல்லா பல்கலைக்கழகங்களும் பாத்தீங்கன்னா நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. ஏன்னா ஒரு ஆளுநருடைய செயல்பாடு சரியில்லை. அவர் ஒன்றிய அரசிடம் பேசி யூஜிசியில பேசி எந்த நிதியும் பெற்றுத் தருவதில்லை. அப்போ அவர் வந்து மாநில அரசை பழிவாங்குவதாக நினைத்துக் கொண்டு இங்குள்ள மாணவர்களை பழிவாங்கி கொண்டிருந்தார். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை இன்றைக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்களுக்கு, மக்களுக்கு இன்றைக்கு நம்முடைய முதல்வர் ஏற்படுத்தி.
பல மாணவர்களுக்கு வந்து இன்னும் டிகிரி சர்டிபிகேட்டே கொடுக்காம காலம் தாழ்த்தி மிகப்பெரிய அளவுல மாணவர்களை வந்து முடக்குனாங்க. இப்ப முழுவதுமாக முதலமைச்சர் கட்டுப்பாட்டுக்கு போகும்போது மிகப்பெரிய ஒரு விடிவு காலமா தான் மாணவர்களுக்கு இருக்கும். கண்டிப்பா.
கண்டிப்பா சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல ஒரு பெரும் பெரும் குற்றச்சாட்டுகள் சிக்கன துணைவேந்தரை தானே போய் காப்பாத்தினார். அவர் வந்து இப்போ ஒரு அமைச்சர் ஒன்றரை வருஷம் ஜெயில இருந்ததை பார்த்திருக்கோம், ஒரு டெல்லியில ஒரு சிஎம் ஜெயில இருந்ததை பார்த்திருக்கோம். ஆனால் துணைவேந்தர் அவர் இரவு கைது செய்யப்பட்டு மேஜிஸ்ட்ரேட் வீட்டுல இருந்து சிறைக்கு கூட அவரை அனுப்பல, மேஜிஸ்ட்ரேட் வீட்டுல வச்சு அவருக்கு பெயில் கிடைக்குது. இப்படியெல்லாம் வந்து அவர் சட்டத்தை தன் கையிலே எடுத்துக்கொண்டு செயல்பட்டு செயல்பட்டு கொண்டிருந்த நிலையை மாற்றி இன்றைக்கு பல்கலைக்கழகங்கள் அனைத்துமே மாநில அரசுக்கு கட்டுப்பட்டது, முதல்வர் தான் வேந்தர் என்கிற ஒரு நிலை என்பது வந்து இந்த எவ்வளவு தூரம் இன்றைக்கு மாநில சுயாட்சிக்காக இந்த தீர்ப்பு மிக முக்கியமான தீர்ப்போ, அதை தாண்டி தமிழ்நாட்டினுடைய கல்வி வரலாற்றில் இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு தீர்ப்பு. ஏன்னா ஒரு மாநில அரசினுடைய கீழ், அந்த அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் பல்கலைக்கழகங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த மாணவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்கிற ஒரு நிலையை வந்து இன்றைக்கு இந்த தீர்ப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது ஒரு திருக்குறள் இருக்கு, அஞ்சாமை ஈகை ஆஹ் அறிவூக்கம் இஞ்ஞானம் வேந்தற்கு இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அப்படி வள்ளுவர் வந்து ஒரு வேந்தருக்கு அழகாக இந்த நான்கு குணங்களை சொல்றார். அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம். இந்த நான்கும் பெற்ற ஒரு வேந்தராக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய வேந்தராக இருக்கிறவர் தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்களின் வேந்தராகவும் மாறி இருக்கிறார்.
ஆளுநர் ரவி அவர்களுடைய வழக்கு குறித்து பல்வேறு தகவல்களை நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.